ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கோம். கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ரம்ஜான் ஸ்பெஷலாக டிஷ்யூ சாரி தான் பார்க்க போகிறோம். டிஷ்யூ சாரி ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். த்ரீ மினிட்ஸ் வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. டிஷ்யூலேயே பார்த்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பனாரஸ் சாரியும் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க. அந்த செக்ஷன் வந்து இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நூறு பாக்ஸ் போட்டிருக்காங்க. செவன் ஹண்ட்ரட் க்ரீன் கலரில் பார்த்தீங்களா அந்த இது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து செவன் சிக்ஸ்டி. இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பாலிஸ்டர். இப்போ பார்க்க டிஷ்யூ பாலிஸ்டர். ஃபஸ்ட்டு பார்த்தது டிஷ்யூலே நூறு பாக்ஸ். அந்த மாதிரி தனித்தனி கலரு, தனித்தனி ரேட்டு, அந்த மெட்டீரியல் வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சது. இது வந்து Lalitha border tissue eight hundred eighty one and with box with ப்ளவுஸோடு இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு முந்தி இருக்கும். அந்த மாதிரி கலர்ஸ் தான். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளி நாள், திருநாள், பொங்கல் நாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ஏராளமாக தாராளமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த தடவை விசிட் பண்ணி வாங்கி பார்த்துட்டு வந்து சொல்லுவீங்க. இப்போ பார்க்குற பிங்க்கு பார்த்தீங்கன்னாக்கு நூறு பாக்ஸ் டிஷ்யூ பாலிஸ்டர் தான், செவன் ஹண்ட்ரட். இது பாருங்கள், நீங்கள் ரேட்டையும் பார்த்துங்க, அந்த நான் சொல்கிற பேரையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது கத்திரிப்பு கலர் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அது டிஷ்யூ பாலிஸ்டரில் tissue polyester rate five hundred eighty nine. இது வந்து ஐநூற்றி ஐம்பத்தொம்போது. இது வந்து வித்து ப்ளவுஸோட வரும். அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. ரொம்ப லைட் வெயிட்டு, நல்ல ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். கட்டினா நல்லா ஸ்லிம்மாக காட்டும். அதான் அன்றைக்கி நான் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். சரி டைம் இருக்கவங்க பாருங்கப்பா, டைம் இல்லாதவங்க இந்த பெரிய வீடை பாருங்கள். அதை பார்த்தவங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்கிறேன். அதில் நான் வந்து நேமெல்லாம் மென்ஷன் பண்ணேன். இதிலே பார்த்தீங்கன்னா அஜந்தா ப்ளூ இருக்குது. இது ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி நைன் தான். இதெல்லாம் வந்து இது பா இது வந்து டிஷ்யூ பாலிஸ்டர்லேயும் ரீட் அஜந்தா ப்ளூவில் போடுங்க. இதுவும் வந்து ப்ளவுஸோடய இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ஒன்று பார்டர் வச்சது, பார்டர் வைக்காது, இந்த மாதிரிலாம் நிறைய இதில் கலெக்ஷன் இருக்குது. அந்த வீடியோலாம் வந்து டீட்டெயில்ஸ் சொல்லிருக்க மாட்டேன், ஷார்ட்டாக போட்டனால. இதில் வந்து தனித்தனியாக சொல்லிருப்பேன், இந்தந்த சாரி என்னென்ன ரேட்டு சொல்லிட்டு. கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சில்வர் கோல்டு வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே ஸ்டார்டிங்கே இருந்துச்சு. இப்போ அதில் நிறைய போட்டாங்க. இப்போ டபுள் கலர் அதில் டிஷ்யூ பாலிஸ்டரில் சுருளின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி தான். டபுள் கலர் பார்த்தீங்கன்னா பார்டர் வேறு கலரில் இருக்கும், சாரி வேறு அஜந்தா ப்ளூனா அது கோல்டன் கலரில் பார்டர் இருக்கும். இதுலேயும் ப்ளவுஸ் வந்து பார்டர் கலர்லேயே வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அஜந்தா ப்ளூ இருக்குது, இந்த பார்டர் வச்சதில் க்ரீன் இருக்குது. இதில் இதில் பார்டர் வச்ச சாரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. பிளெயின்லேயும் இருக்குது, பார்டர் வச்சதுலேயும் இருக்குது.
பார்த்தீங்களா? கிளி பச்சை, காப்பரு, டபுள் கலர் வந்து இது பார்த்தீங்களா? இந்த கிளி பச்சையில் இந்த பார்டர் வச்சது நல்லா அழகாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி லைட் வெயிட்டாக இருக்குது. ரிசப்ஷன்லாம் கட்டிட்டு போகிறது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த காப்பர் பார்த்தீங்க, அதுலேயும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி தேடிட்டு இருக்கீங்க கலர் கம்மியான ரேட்டில் உங்களுக்கு பார்த்தா டிஷ்யூவில் இத்தனை வெரைட்டிஸ் கிடைக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். இது வந்து tissue rate five hundred eighty nine pink tissue ரேட்லேயே வந்து வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி நைன் போட்டுருக்காங்க. இதுவும் வித்து ப்ளவுஸோடய வருதுங்க. ரொம்ப அழகாக இருக்க கலர் பார்த்தீங்களா? எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் நிறைய இருக்குது இந்த கலெக்ஷனில். டிஷ்யூவில் என்ன கலர் வேணும், என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது டிஷ்யூலாம் சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த ஷார்ட்ஸ் போடல நான் காட்டுறதையும் பார்த்துருப்பீங்க. ஒர்க்கு வச்ச டிஷ்யூ வந்து இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த இது போடலை, இன்றைக்கி வந்து வேறு எதாவது போட்டிருக்கேன். இது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி நைன் தான். இது எல்லாம் ஐ மீன் இப்போ காமிச்சேன்னா அது மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டுமே தெரிஞ்சுக்கும். தனித்தனி ரேட் இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்குறவங்களும் பார்க்கலாம். இல்லைனாக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச சாரி இருக்குது. நம்ம எப்பயும் கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி பார்ப்போம்ல, அந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் முடிய போட்டிருக்காங்க. அந்த கலெக்ஷன் நீங்கள் பார்க்கறதா இருந்தால் பார்த்துக்கலாம். இதுதான் இப்போ நம்ம பார்த்தோம்னா அந்த சாரியோட கலெக்ஷன். இந்த க்ரீன் கலர் ஃபைவ் சிக்ஸ்டின்னு போட்டிருக்கேன், ஃபைவ் எயிட்டி நைனா அந்த க்ரீன் கலர் இதுலேயே அதை தான் சரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சொல்லிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது சொல்லிவிட்டு நாங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணோமோ அதில் எடுத்து செலக்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றுனாவும் ஏன்னா நல்லா இருக்குது, டார்க்காக தான் இருக்குது கலரு. லைட்டிங்கு லைட்டிங்னா வேறு வேறு மாதிரி தெரியும் உங்களுக்கு, தனித்தனியாக தெரியும். பாருங்கள், டார்க் கிளிப்பஸ் தெரியுது, அப்போ லைட்டு கிளிப்பச்சை தெரியும். அந்த மாதிரி டபுள் கலரில் தெரிஞ்சிட்டே இருக்கும் உங்களுக்கு பார்க்குறப்ப. இது வந்து பல்லு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதே மாதிரி கத்திரி கலரும் பார்த்தோம், அழகாக இருந்துச்சு. கத்திரி கலர் ரொம்ப நாளாக இருந்துச்சு, அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸி இந்த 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 மாதிரி கலர் வர ஆரம்பிச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வராது, ஏன் தெரியல. இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபரான சாரியில் வரணும்னு இருந்திருக்கும் போல். அதே இந்த மாதிரி சாரியில் ரொம்ப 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 அழகாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் வேறு லெவல்னு சொன்னால் இதுதான் நம்ம எப்பயும் பார்க்குற தம்பி கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி காட்டுவாப்புல, அந்த தம்பி தான் இது. ரொம்ப பிஸியாக இருந்தப்பல சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம் சொல்லிவிட்டு நாங்கள் அங்கே ஷூட் பண்ணிவிட்டு இவங்க எடுக்கிறத மட்டும் பார்ப்போன்னு பார்த்தோம். இந்த கலெக்ஷன் தான் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் முடியும் இருக்கும். எப்பயும் அந்த விரித்து காட்டினாங்க அந்த பொண்ணு இந்த தம்பி தான் காட்டுவாங்க எடுத்து.
சரி, இப்போ ரம்ஜான் நல்லா ரொம்ப பிஸியாக இருக்கான்னு சொல்லி சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி நம்ம அங்கே எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு சரி காட்டுவோம் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லி காட்டிட்டேன். இந்த மாதிரி கலர்ஸ் கூட நீ பார்த்து வாங்குறதா வாங்கி. இதிலே கலர்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கலர்ஸ்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரீஸ் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கு ஒரே ஒரு நம்ம YouTube channel Theni super cool mom seven subscribe பண்ணுங்கள். அந்த ப்ளேலிஸ்ட்லாம் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்போம், நிறைய யூஸ்ஃபுல் போட்டிருப்போம், குக்கிங் சேனலு, நம்ம பிளாக்ஸ் போட்டிருப்போம், எங்கே ஹோட்டல்லாம் போட்டிருப்போம், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த சொன்ன மாதிரி முடி வளர்றதுக்கான ஆயிலெலாம் போட்டிருப்போம். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.